ஆதி பிரம்மம் நமது சர்க்குருநாதர் மூட்டைசாமி அவர்களின் பக்தர்களை மீண்டும் வணங்கி இன்றைய யூடியூப்பில் நான் ஒரு முறை வைத்தீஸ்வரன் கோவில் பாத யாத்திரை செல்லும் சமயத்தே சுவாமி அவர்களைக் கண்டு ஆசீர்வாதம் வாங்கி விடைபெற்று வரலாம் என்று சென்றிருந்த ஒரு நிகழ்வை பற்றி சொல்லலாம் என்று இருக்கிறேன். அதாவது அப்பொழுது சித்திரை மாதம், மதுரையில் சித்திரை திருவிழாவும் நடந்து கொண்டிருக்கிறது. பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி பட்டான் நம் சுந்தரேஸ்வரன். அந்த பிட்டுக்கு மண் சுமந்த பாடல் ஒன்றும் எனக்கு நினைவுக்கு வருகிறது. பண் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்தான் பெம்மான் பெருந்துறையான் விண் சுமந்த கீர்த்திவியன் மண்டலத்து ஈசன் கண் சுமந்த நெற்றிக் கடவுள் மதுரை மண் சுமந்து கொண்டு அக்கோவால் முத்துண்டு புன் சுமந்த பொன்மேனி பாடுதும்கான் அம்மானாய் என்ற இந்த பாடல் எனது சிவபெருமான் பிட்டுக்கு மண் சுமந்த நிகழ்வை ஞாபகப்படுத்துகிறது. பண் சுமந்த பாடல்களுக்கு பரிசாக வீடு பேறு தருகின்ற பாதி மதியணிந்த ஈசன். பாதிமதி என்பது அந்த நிலவை குறிப்பது. மாதொரு பாகன் பெருந்துறை பெம்மான், அதாவது பெருந்துறை என்பது திருப்பெருந்துறை பெம்மான். விண்ணவர் உலகில் நிலைபேறான புகழுடையான். விண்ணவர் உலகு என்பது தேவர்கள் உலகு. விரிந்த இந்த மண்ணுலகில் வேந்தனாய் விளங்குபவன். இந்த விரிந்த மண்ணுலகுக்கும் சிவபெருமானே வேந்தன். அப்படியென்றால் அவனே அரசனா? ஆம், மதுரையின் அரசன் அல்லவா சுந்தரர். நெற்றியில் கண் கொண்ட முற்றும் கடந்த முதல்வன். மூன்றாவது கண் என்ற நெற்றிக்கண்ணை கொண்ட முதல்வனாவான் சிவபெருமான். மாநகர் மதுரையில் மன்னனாக இருந்தவன் ஒரு வந்திக்கிழவிக்காக பிட்டுக்கு மண் சுமந்து பாண்டிய மன்னனிடம் பிரம்பால் அடிபட்டான். அப்பெருமானின் புண்பட்ட திருமேனியின் புகழை பாடி பரவோம் என்று அந்த பிட்டுக்கு மண் சுமந்த கதை நடக்கின்ற மதுரை சித்திரை திருவிழா சமயத்திலே நான் எம்பெருமானாக விளங்கக்கூடிய சிவபெருமானாக இருக்கக்கூடிய நமது குருநாதர் சற்குரு மூட்டை சுவாமி அவர்களை பார்க்க இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அன்று சித்திரை மாதத்தில் கொளுத்துகின்ற வெயிலில் கால்களில் செருப்பணியாமல், ஏனென்றால் வைத்தீஸ்வரன் கோயில் பாத யாத்திரை என்ற காரணத்தால் விரதம் இருந்தேன், செருப்பணியாமல் சாமி இருக்கும் அந்த இடத்திற்கு சென்றேன். முதலில் சாமி அவர்கள் மோகன் தோட்டத்தில் இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் பகவான் அங்கு காட்சி தரவில்லை. பிறகு சாமியின் தம்பி வீட்டில் இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அங்கும் பகவான் எங்களுக்கு அருளாசி கொடுக்கவில்லை. பிறகு பகவான் கேஸ்பல்கில் இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அங்கும் சென்றோம், அங்கும் அருளாசி கொடுக்கவில்லை கொடுக்கவில்லை. இது ஒரு பாத யாத்திரை சென்றது போலவே எங்களுக்கு இருந்தது. பிறகு சாமி எங்கே இருக்கிறார் என்று ஒவ்வொருவராக விசாரித்தால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பாதையைத்தான் சொல்லுகிறார்கள். பிறகு ஒருவர் இடும்பன் மலையில் இருக்கிறார் சாமி என்று சொன்னார்கள். அங்கேயும் பகவானின் அருளாசி கிடைக்கவில்லை. இடும்பன் மலையின் சுடுபாறைகள் எங்களை அருளாசி செய்து காலை கொப்பளிக்க வைத்தன. பிறகு இடும்பன் மலையிலிருந்து சக்கமா தோட்டத்தில் இருக்கிறார் என்று சொன்னார்கள். நான் வாய்விட்டே புலம்பி விட்டேன். சக்கம்மா உனக்கே பொறுக்குமாமா, என்னம்மா பாத யாத்திரையே போகல, இங்கேயே கால் நோவிருச்சேம்மா, என்னம்மா செய்கிறது, இந்த குருநாதர் இப்படி அலைய விடுறாரு, இரக்கமில்லாத குருநாதரா, ஆஹா ஆண்டவா இரக்கமில்லாம இருக்கியே, உன்னைய சிவனுங்கிறான், உன்னைய முருகன்கிறான், உன்னைய சித்தன்கிறான், உன்னைய பரபிரம்மங்கிறான், ஆனா எங்க கால்களை இப்படி நோக விடுறியப்பான்னு புலம்புனேன். என் கூட வந்தவர் சிவகுமார்னு ஒருத்தர், அவரும் பாத யாத்திரை வர்ற நண்பர், காரைக்குடிக்காரரு. என்னங்க சாமி உங்க சாமி எப்படிலாம் திட்டுறிய, அந்த ஆளை இப்படி திட்டினா தாயா கொஞ்சமாவது நமக்கு அருளாட்சி புரிவாரு, இல்லைன்னா நம்மளை போட்டு வாட்டி வதைக்கப்படுவாரு, வா சாமி நீ நீ வேறன்னு போய் சக்கமா தோட்டத்துக்கு போனா சாமி அங்க கோயிலுக்கு வெளியே அப்படி உட்காந்துக்கிட்டு, என்னப்பா அங்கே இருந்து சங்கா திட்டிக்கிட்டே வர்ற என்னைய, வாயில வராத கெட்ட கெட்ட வார்த்தையில, ஏன் சாமி இப்படியெல்லாம் பொய் சொல்றீங்களே சாமி, கெட்ட வார்த்தை எங்க சாமி திட்டுனே, வாய் விட்டு திட்டுனது இப்படி மனசுக்குள்ள என்னென்ன திட்டுனியோ, களவாணி பையன் இவன் எல்லாம் ஜாமியாரா இருக்கேன் நம்மளை அலைய விடுறான்னு திட்டியிருப்ப, எனக்கு தெரியாதா உன்னைய பத்தி அப்படின்னாரு. அது என்ன பிட்டுக்கு மண் சுமந்ததுன்னாரு. அதுவும் தெரிஞ்சிச்சா சாமி, மனசுக்குள்ளேயே பாடினேன் சாமி, இன்னை பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படிப்பட்ட கதை சாமி, மதுரையில் இன்னைக்கு சித்திர திருவிழா நடக்குதுல சாமி, மனசுக்குள்ளதான் பாடினேன், எப்படி தான் கண்டுபிடிக்கிறீங்களோ சாமி. சரிங்க சாமி, வாங்க சாமி. நேற்று நீங்க உள்ளாடையை கழட்டிட்டு அந்த வேட்டியோட படுத்திருக்கும் போது வேட்டி அவுந்து விழுந்துச்சுல சாமி, அது கூட எனக்கு தெரியும்னாரு. வெக்கமா போச்சு எனக்கு. சுத்தி ஒரு பதினஞ்சு பொம்பளைய, காட்டு வேலை ஆக்குற பொம்பளை, சின்ன பிள்ளைய, காலேஜில் படிக்கிற பிள்ளையெல்லாம் இருந்துச்சு. அது கூட தெரியும் சாமி. அது என்ன சாமி வேட்டி அவர அவரை தூங்குறியா அப்படின்னாரு. ஐயையோ சாமி போதும் சாமி, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி, கோவிலுக்கு போகிறோம். எந்த கோயிலுக்கு அப்படின்னாரு. சாமி வைத்தீஸ்வரன் கோயில். அது எங்கே இருக்கு அப்படின்னு. சாமி அங்கிட்டு தஞ்சாவூர் பக்கம் சாமி. தஞ்சாவூர்லையா? சரி சரி சரி. அது எப்படி பாதி பாதி பஸ்ஸில் போய்க்கிருவீங்களோ? பாதி நடந்து பாதி பஸ்ஸு. இல்லை சாமி, நடந்தே தான் சாமி. எந்த ஊர்லேருந்து நடந்து? மதுரையிலேருந்தா? இல்லைங்க சாமி, எங்கள் ஊர் காரைக்குடிங்க, சொந்த ஊர்லேருந்து. காரைக்குடி விலைக்கு வாங்கிட்டீங்களா ஊரை? எப்போ வாங்கினீங்க விலைக்கு? எவ்வளவு சென்ட் எவ்வளவுன்னாரு. ஆஹா, நக்கல் நையாண்டி பிடிச்சி கேட்குறாரு அப்படின்ட்டு. இல்லை சாமி, பிறந்த ஊர்னாரே எங்கள் ஊர்னு சொன்னேன், சொந்த வீடு இருக்குல்ல சாமி. அப்படியா சாமி, அந்த வீடு உனக்கு சொந்தமா? ஒரு நாற்பது ஐம்பது பேருக்குள்ள சொந்தம் சாமி. அது மூணு நாலு ஏக்கரில் கிடக்கு பெரிய வீடு, உனக்கு சொந்தம் இல்லையா அந்த வீடு? நாற்பது ஐம்பது பேருக்கு சொந்தம், அதில் நீ ஒரு ஆள். சரிங்க சாமி, என் சொந்த வீடும் இல்லை, ஒரு வீடும் இல்லை சாமி, ஆளை விடுங்க சாமி, விபூதி எப்போதுங்க சாமி. நம்ம என்னைக்கு விபூதி பூச்சிருக்கோம்? நம்மள்ட்ட சுண்ணாம்பு தானே சாமி இருக்கு, இந்தாங்க அப்படின்னு ஒரு கை சுண்ணாம்பு அள்ளி கொடுத்தார்.
சாமி, நாங்கள் போகிற பாதையில் எங்களுக்கு எந்த இடையூறும் வராமல் நல்லபடியாக வைத்தியநாதரை போய் பார்க்கணும். வைத்தியநாதரை தான் இங்கேயே பார்த்துட்டியே சாமி, அப்புறம் என்ன அவனை போய் அங்கே பார்க்குற? வைத்தீஸ்வரன் கோயிலில் இங்கேயே பார்த்தாச்சு வைத்தியநாதரை. வரும்போதே வைத்தியநாதர் தானே உங்களை கூப்பிட்டாரு, வரவேற்றாரு. ஏன் சாமி போகிற வழியில் என்னென்ன கொடுப்பாங்க, எனக்கு என்னென்ன வாங்கிட்டு வருவேன்னாரு. சாமி முட்டாய் கொடுப்பாங்க சாமி, ஆ ரொட்டி கொடுப்பாங்க சாமி, அப்புறம் கலரு சாமி, இளநீ, சாப்பாடு அம்புட்டும் ஓசியிலே கிடச்சிருமாக்கா, காசு செலவு ஒன்றும் இல்லையா? இல்லை சாமி, வரும்போது பஸ்ஸுக்கு காசு போட்டு வரணும் சாமி, கவர்மெண்ட் சும்மா கூட்டி வர மாட்டான். அப்படியா சாமி, சரிங்க சாமி, வரும்போதும் சும்மா கூட்டி வர வச்சுருவோம் சாமி, வரும்போது நீங்கள் சும்மா வரணும் அவ்வளோதானே. சரி, இப்போ இதெல்லாம் கொடுப்பீங்களே, நான் ஒரு இடத்துல வாங்க வர்றேன், எனக்கு பத்திரமா சேர்த்து வச்சு கொடுப்பீங்களா? சாமி தூக்கி நாங்களே நடக்க முடியாது சாமி, நீங்கள் வேற இதெல்லாம் சேர்த்து வைக்க சொல்றியா? உண்மையிலே வந்து வாங்குவீங்களா சாமி? கொடுக்குற பொருளையே வாங்கி திங்க மாட்டேங்கிறீங்க, தூக்கி தூக்கி போடுறீங்க, மூட்டையில் போடுறீங்க, யார்ட்டையாவது கொடுத்துறீங்க. இல்லை சாமி, எந்த பொருளையும் நீ திங்காத சாமி. காரைக்குடியிலேருந்து நான் தஞ்சாவூர் போகிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட வந்து வாங்கிக்கிறேன் சாமி. எங்கன சாமி வாங்கிக்கிறீங்க? அந்த விமானமெல்லாம் பறக்க முடியல சாமி, அது என்னடா அப்படின்னாரு. விமானம் பறக்குமா சாமி? அங்கே ஏர்போர்ட். ஆமாம் சாமி, ஏர்போர்ட் இருக்குது சாமி, மிலிட்ரி ஏர்போர்ட்டு. அங்கே வந்து வாங்கிக்கிறேன் சாமி, நான் வருவேன் கண்டிப்பாக வந்து வாங்கிக்கிறேன். அவன் யாரு சாமி? கூட வரேன், பஸ்ஸில் ஏறிடுவானே இவன் பாதி வழியில். அப்படியா சாமி? இவன் ஏறிடுவான் சாமி, இவனையெல்லாம் நம்பாத. இவனை புதுக்கோட்டைக்கு வாங்கிட்டே அங்கிட்டு அது என்ன இச்சடியா கச்சடியா அங்கனக்குள்ளே ஏறிடுவேன், பஸ் ஏறிடுவேன் பாரு நீ அப்படின்னாரு. சரிங்க சாமி, நான் போயிட்டு வரேன் சாமி, போயிட்டு வரேன். அப்படியா, போயிட்டு வாங்க சாமி, ஒன்றும் வேணாமா சாமி? என்ன சாமி நீங்கள் தான் விபூதி கொடுத்துட்டிய. இல்லை சாமி, வேறு எதுவும் வேணுமா சாமி? சொல்லுங்கள் சாமி, என்ன வேணாலும் நான் வாங்கிட்டு போகிறேன். என்ன வேணாலும் வாங்கிட்டு போவேன், கொஞ்சோண்டு கடனை தரேன் வாங்கிட்டு போறியா? ஆ, இந்த செல்வராஜ் பையன் கடனை வச்சுட்டு வந்து இந்த பாரு உட்காந்து அழுகிறான் பாரு அப்படின்னாரு. அப்படியா சாமி? சாமி நம்ம கடன் வாங்கி பழக்கம் இல்லை சாமி, மாட்டிக்கிருவோம் சாமி கடன் வாங்கினா. சரிங்க சாமி, போயிட்டு வாங்க, அந்த விமானம் பறக்கிற இடத்துக்கிட்ட வந்து வாங்கிக்கிறேன் சாமி, எந்த பொருளையும் திங்கக்கூடாது அப்படின்னாரு. சரின்ட்டு நான் ஒரு பொருளையும் கை நீட்டி வாங்க மாட்டேன் சாமி, பாத யாத்திரையில் எனக்கு பழக்கம், நான் ஒரு பொருளையும் யார்ட்டையும் கை நீட்டி வாங்க மாட்டேன். சிவன் பாட்டை படிச்சுக்கிட்டு என் கூட வர்றவங்களை கூட்டிக்கிட்டு போய்கிட்டே இருப்பேன். ஆம்பளை பொம்பளைன்னு ஒரு முந்நூறு பேர் வருவாங்க. அப்போ நமச்சிவாய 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 மந்திரம் நாவினுக்கு உகந்த நாமம் நமச்சிவாய மந்திரம்னு பாட்டை காரைக்குடியில் பிடிச்சவன் எள்ளுப்பூ மூக்கு எலிக்குவளை பூக்கண்கள் தையல் நாயகி பாட்டு பாடி, அம்பிகை பத்து பாடி, கண்ணதாசன் பாட்டு பாடி, இப்படியே சாமி நான் வந்துட்டேன் சாமி அந்த அந்தான்னு புதுக்கோட்டைக்கு மறுநாள் காலையில் ஆறு மணிக்கெல்லாம் புதுக்கோட்டைக்கு வந்துட்டேன். தங்குற இடத்துல போய் தங்கிட்டேன் சாமி. இதுக்கடையில் இந்த புதுக்கோட்டைக்கு வர்ற வரையும், காரைக்குடியிலேருந்து புதுக்கோட்டைக்கு வர்ற வரையும் பதினேழு இடத்துல கொடுத்தாங்க சாமி. முறுக்கு, தேங்கொலை, மாவுருண்டை, அதிரசம், கலரு, முட்டாய் பை, ரொட்டி, இளநீ ஒன்று கொடுத்தாங்க சாமி. பெரிய இளநியா, செவ்வளனி. அம்பட்டையும் ஒரு சாக்கு பையில போய் தூக்குனா வர்றவன் போறவன் கூட நடக்கிறவன் எல்லாம் சிரிக்கிறான். என்ன சுந்தரனே எதுவுமே வாங்க மாட்டிய, இது என்ன மூடையை சுமக்கிறீங்க? எங்க குருநாதர் சுமக்க வச்சுட்டாரியா, என்னமோ வந்து ஏர்போர்ட்ல வாங்கிக்கிறோம்னாரு, எதுவும் தீயக்கூடாதுன்ட்டாரு, அதுக்காண்டி இப்படியே வர்றேன். அப்புறம் கடைசியாக அந்த மூடையை புதுக்கோட்டையில் தங்குற இடத்த இறக்கி வச்சுட்டு காலை மதியம் சாப்பாடு பணம் கட்டின இடத்துல சாப்பிட்டு போட்டு சாமி சாயந்தரம் திரும்ப அந்த மூடையை தூக்கி போட்டுக்கிட்டு போனா அங்கனக்குள்ள வரி தூக்கி கொடுக்குறேன் சாமி. ஒருத்தன் ரசனா கொடுக்குறேன், என் கூட வரவன் சும்மா இருக்கவன் திமிரு பிடிச்ச பைய, சாமி சாமிக்கு ரொம்ப பிடிக்கும்ல சாமி, இதை வாங்கி ஊத்துங்கிறேன். எங்கனக்குள்ள ஊத்துறது? சாக்கு பையில ஊத்திட்டா ரசனாவையும் வேற என்ன பண்றது? அது கீழே வலிக்குதா வலியலையா? ஆனால் ஒன்றும் வலியலை, ஊற்றியாச்சு. ஊற்றி எல்லாத்தையும் கட்டிக்கிட்டு கொண்டு போகும்போது இச்சடி, இந்த சாமி சொன்ன பச்சடி இச்சடி வந்துருச்சு சாமி. இவன் என்ன சொல்லிட்டேன், சாமி காலில் முள்ளு குத்தி பிடிச்சி சுந்தரனே என்னால் வர முடியாது, நான் இப்படியே டவுன் பஸ் ஏறி அங்கிட்டு போய் தஞ்சாவூரில் போய் இறங்கிறேன்ட்டு ஏறிட்டேன் சாமி. நான் அப்புறம் ஏன் சட்டை மற்ற சட்டுகள் எல்லாம் இழுத்துக்கிட்டு பாட்டை பாடி போய்கிட்டு இருந்தா சாமி அந்த வருஷம் மாதிரி எந்த வருஷமும் கொடுத்ததில்லை சாமி. ஒருத்தன் நொங்கு கொடுக்குறேன், ஒருத்தன் புட்டு கொடுக்குறேன், ஒருத்தன் தோசை கொடுக்குறேன், ஒருத்தன் இடியாப்பம் கொடுக்குறேன், ஒருத்தன் குழுப்பணியாரம் கொடுக்குறேன். அம்புட்டும் சேர்ந்துருச்சு சாமி. ரெண்டு சாக்கு பை, எம்புட்டு சொல்லா பை ஒன்று, ரெண்டு சாக்கு பை ஒன்று. நானும் ஆத்தா ஏர்போர்ட் எப்போ வரும், ஏர்போர்ட் எப்போ வரும், ஏர்போர்ட் எப்போ வரும் மூணு வாடி வதங்கி தவிச்சு ஒரு வழியாக அந்த ஏர்போர்ட்டை வந்து அதை பெதையாக பார்த்தோன்னு சந்தோஷம் தாங்க முடியல. அப்போ அந்த ஏர்போர்ட்டுக்கு நடுவில் அந்த இது போட்டிருப்பாங்க வேகன் வீல் பிரிக்கிறதுக்கு. அதில் வரிசைக்கு இந்த நடந்து போன சாமியை உட்காந்துருக்கு. நான் சாமி வந்து வாங்குவார், மூடை ரெண்டு மூடை இறக்கி போடலாமே இறக்கி போடலாமேன்னா சாமி யாரும் காணோம். ஒரு வயசான தாத்தா உட்காந்துருந்தார், வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை தான் சாமி, கிராமத்துக்காரர். என்னப்பா இன்னும் இம்புட்டு மூடை தூக்கிட்டு போற, பாவச்சுமையாக்கம் எங்கே போற அப்படின்னாரு. சாமி வைத்தீஸ்வரன் கோயில் குருநாதர் வந்து வாங்கிக்கிறோம்னு சொன்னார் சாமி, அவருக்காண்டி வாங்கி சேர்த்து வச்சிருக்கேன் சாமி அம்புட்டையும். அப்படியா, குருநாதர் எங்கேருந்து வந்து வாங்கிக்கிறோம்னாரு. அவர் பழனியில் இருக்காரு சாமி, கணக்கம்பட்டியில் வந்து வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டாரு, சொன்னா செஞ்சிருவார் சாமி, நம்பிக்கையான ஆள். அப்படியா சாமி, சாமி எனக்கு வயிற்ற பசிக்கு சாமி எதுவும் கொடுக்க மாட்டீங்களான்னாரு. நான் யோசனை பண்ணினேன், சாமி யாரும் பஜினி கேட்டால் எப்போவுமே கொடுத்துருன்னு இருக்காரு. அப்புறம் ஒரு மூடையை எடுத்து சாமி நொங்கு சாப்பிட்றேன், மேலாக நொங்கு இருந்துச்சு, சாப்பிட்றலா சாமின்னு. பவன்டோ செவனப் இருக்கா பாருன்னாரு. சாமி கோழி சோடா இருக்குது, பன்னீர் சோடா இருக்குது, பவன்டோலாம் இருக்குது சாமி, அதெல்லாம் எடுங்க சாமி, வச்சுக்கிட்டு என்ன பண்ண. குடிச்சாரு குடிச்சாரு குடிச்சாரு, ஒரு சாக்கு பையும் காலி ஆயிடுச்சு சாமி. ஐயய்யோ சாமிக்கு ஒரு சாக்கு பை தானே இருக்குது, பரவாயில்ல வெயிட்டு குறைஞ்சிச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ரெண்டாவது சாக்கு பையில் இருக்கிறதையும் எடுத்துட்டு சாமி, ஒரு பொருள் கூட கடலை சாமி, எறும்பு வைக்கலை, நனையலை, ஊத்துன ரசனா கூட அப்படியே இருந்துச்சு சாமி சாக்கு பையில. சாக்கு பையோட கவுத்துக்கிட்டாரு. ரெண்டாவது சாக்கு பையும் காலி சாமி, ஒரு மணி நேரம் ஓடி போயிடுச்சு. எனக்குன்னா ஐயா சாமி கேண்டி வச்சிருந்தமே, இந்த கிழவனார் அம்புட்டையும் தின்னுட்டாரே சாமி, நல்லா இருப்பீங்க சாமி. இந்த திருவாவினன்குடி பிராணம்னு ஒன்று இருக்குல்ல சாமி, அதை பாடுங்க சாமின்ட்டு படக்கென்று சாமி அந்த கிழவனார் மூட்டை சாமியாக திருக்காட்சி கொடுத்தார். வைத்தியநாதனாகவும் திருக்காட்சி கொடுத்தார். என்னால் அழுகையை தாங்க முடியவில்லை. சுற்றி இருந்தவர்கள் யாரையும் காணவில்லை. விமானம் அப்பொழுது ஒரு ஹெலிகாப்டர் விமானம், அதாவது இராணுவ ஹெலிகாப்டர் விமானம் ஒன்று தாழ்வாகவே எங்களை நோக்கி பறந்து வந்தது. யாரோ ஒருவர் கை காட்டினார், யாருக்கென்று தெரியவில்லை. சாமி விமானத்தை பார்ப்பதா, சாமியை பார்ப்பதா, வைத்தியநாதனாக இருக்கும் சாமியை பார்ப்பதா, இல்லை திருவாவினன்குடி முருகனாய் காட்சி தரும் சாமியை பார்ப்பதா என்று பதட்டத்தில் நான் கண்ணீர் வழிய கையெடுத்து சாமியை கும்பிட்டேன். சொல்லாப்பையை கீழே போட்டுவிட்டு மூடைகள் காலி, வாங்கி கொண்டு வந்த மூடைகள். சாமி அவர்கள் விண்ணுக்கும் மண்ணுக்குமாக வைத்தியநாதனாக வளர்ந்து தையலம்மையோடு அந்த தஞ்சை விமான நிலையத்தில் காட்சியளித்த அந்த நிகழ்வு இன்று வரை என்னால் மறக்க இயலவில்லை. நேற்றுத்தான் வைத்தீஸ்வரன் கோயில் பாத யாத்திரை பக்தர்களுக்கு மிட்டாய் ரொட்டி கலர் கொடுக்க சென்றிருந்தேன் மச்சுவாடிக்கு. இப்பொழுது நான் நடப்பது இல்லை, கடந்த ஐந்து வருடமாக. அதற்கு முன்னால் வரை நடந்து சென்றேன். இப்பொழுது அந்த பழைய நினைவுகள் வந்த காரணத்தால் உங்களோடு யூடியூப்பில் பகிர்ந்தேன். வைத்தியநாதனாக எனக்கு காட்சி தந்த மூட்டைசாமியின் திருக்கரலை பணிந்து சொல்லியபடி அந்த தஞ்சை விமான நிலையத்தில் என்னிடமுள்ள பொருளை எல்லாம் வாங்கி சாப்பிட்ட அந்த வயதான கிராமத்து முதியோர் வேடத்தில் வந்த குருநாதரை பணிந்து உங்களிடம் வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.